ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கடந்த சில பதிவுகளாக, அதாவது தொடர் பதிவுகளாக பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் சகனங்கள், நிமித்தங்கள், கனவுகள் என்ற மூன்று தலைப்பில் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் சகனங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லது நிமித்தங்கள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம் இந்த பதிவை. அதாவது மழை வரும் சூழ்நிலையை அடையாளம் காட்டும் நம்மை சுற்றி நடக்கின்ற சின்ன சின்ன நிகழ்வுகள் மூலம் மழை வரும் வராது என்று அந்த காலத்து மனிதர்கள், அதாவது நம் மூதாதையர்கள் நன்றாக கணித்து அதை நம்பி விவசாயம் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நிறைய முறை நாம் கவனித்திருக்கிறோம். நிறைய மூத்தோர்கள், அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் மழை பற்றிய அல்லது மழை வரும் சூழ்நிலைக்கான நிகழ்வுகளை நம்மை சுற்றியுள்ள நிகழ்வுகள் எப் எவ்வாறு அடையாளப்படுத்தியிருந்தன என்பதை பற்றி சில தகவல்கள். அதாவது ஒரு மழை அருகில் இருக்கிறதா பக்கத்தில் இருக்கிறதா என்பது சார்ந்த தகவலையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறது. ஒன்று, தும்பி பறந்தால் தூரத்தில் மழை என்று சொல்லியிருக்கிறார்கள். தும்பி என்ற இனம் கொண்ட சின்ன சின்ன குளவிகள், அதாவது ஈக்கள் பறந்தால் தூரத்தில் மழை என்று சொல்லியிருக்கிறார்கள். தட்டான் தாழ பறந்தால் தாழ பறந்தால் மழை என்றும், அந்தி ஈசல் அடைமழை என்றும், அதாவது மாலை நேரத்தில் ஈசல் பறந்தால் அடைமழை பெய்யப் போகிறது என்றும், எறும்பு தன் முட்டையை தூக்கி கொண்டு திட்டை ஏறினால் மழை என்றும் சொல்லப்படுகிறது. தவளை கத்தினால் மழை, மாடு மயங்கி வானம் பார்த்தால் மழை, கொக்கு மேடேறினால் மழை, பகல் பொழுதில் சேவல் கூறினால் கூவினால் வானத்தை பார்த்தால் மழை. அதாவது சேவல் கூறிக்கொண்டே வானத்தை பார்க்கும் பொழுது பகல், அதாவது பதினோரு மணி முதல் மூன்று மணிக்குள் சேவல் கூவும் பட்சத்தில் மழை பெய்கிறது. இதை நடைமுறையில் நானே உணர்ந்திருக்கிறேன். கழுதை காதை உயர்த்தினால் மழை, ஈசல் பறந்தால் மழை, புற்றிலே ஈசல் பறந்தாலும் மண்ணிலே கரையான் கூடினாலும் மழை வரும். பாம்புகள் மரத்தில் ஏறி அல்லது திறந்த வெளியில் புணர்ச்சியில் ஈடுபட்டால் மழை வரும். பசுமாடுகள் கன்றை தேடி வீட்டிற்கு ஓடினால் மழை வரும். பூனைகள் நிலத்தை பிராண்டினால் மழை வரும். குழந்தைகள் அணை கட்டி விளையாடினால் மழை வரும்.
பாருங்கள் நண்பர்களே, அந்த காலத்து குழந்தைகள் சின்ன சின்ன விளையாட்டுக்களை மண்ணிலே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அணை கட்டினால் மழை வரும் அல்லது அணை கட்டி விளையாடினால் மழை வரும் என்பதை அன்றே கணித்திருக்கிறார்கள் நம் மூத்தோர்கள். மலைகள் நீல நிறமாக காட்சியறிந்தா காட்சியளித்தால் மழை வரும். அதாவது மலைகள், குன்றுகள், மலைகள் நீல நிறத்தில் காட்சியை தந்தால் மழை வரும் என்று கணித்திருக்கிறார்கள். குகைகள் பனி மூட்டத்தால் மறைக்கப்பட்டிருந்தால் மழை வரும். ஓணான்கள் வானத்தை பார்த்தால் மரத்தில் ஏறி விடைய விளையாடினால் மழை வரும். பூனை, எலி, பாம்பு போன்ற பிராணிகள் காரணமின்றி அங்குமிங்கும் ஓடினால் மழை வரும். அதாவது இந்த பூமியினுடைய சின்ன சின்ன அதிர்வலைகள் மூலம் பூனை, எலி, பாம்புகள் உணர்ந்து காரணமின்றி அங்கும் இங்கும் ஓடினால் அல்லது அலைந்து திரிந்தால் மழை வரும் என்று கண்டிருக்கிறார்கள். மயில்கள் மாலை நேரத்தில் நடனமிட்டால் மழை வரும். பசுக்கள் சூரியனையும் வானத்தையும் அடிக்கடி பார்த்தால் மழை வரும். பச்சோந்திகள் மரத்தின் மீது அமர்ந்து தன் நிறத்தை காரணமில்லாமல் மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் மழை வரும். பசுக்கள் நிழல் இடங்களை விற்று நகர மறுத்தால் மழை வரும். நாய்கள் வீட்டிற்கு வெளியே செல்ல மறுத்தால் வானத்தை பார்த்து குறைத்தால் மழை வரும். சிட்டுக்குருவிகள் மண்ணில் புரண்டு விளையாடினால் மழை வரும். மீன்கள் நீரில் துள்ளி விளையாடினால் மழை வரும். பறவைகள், மிருகங்கள் நுனிப்புல் உண்பதைக் கண்டால் மழை வரும். நீரின் சுவை மாறுதல், உப்பு நீர்த்து போதல், மோர் புளித்து போதல் போன்ற நிகழ்வுகள் நடந்தால் மழை வரும். இரும்பு பொருட்களில் இருந்து மாமிச வாடை வந்தால் மழை வரும். சந்திரனை சுற்றி சிவப்பு நிற நிற வளையம் காணப்பட்டால் அல்லது சந்திரனின் நிறம் கோழியின் கண் போன்று காணப்பட்டால் மழை வரும். வடகிழக்கில் மின்னல் தோன்றினால் மழை வரும். மேகங்களால் மறைக்கப்பட்ட சந்திரனிலிருந்து பிரதி சந்திரன் தோன்றினால் மழை வரும். இரவு நேரங்களில் இடி முழங்குவது, பகல் நேரத்தில் மின்னல் அடிப்பது, கிழக்கு திசையிலிருந்து குளிர்ந்த காற்று வீசுதல் போன்றவை மழை வருவதற்கான அடையாளங்களை காட்டியிருக்கிறது. இதுமல்லாமல் அதிகாலை நேரத்தில் சூரியன் உதிக்கும் முன் ஒரு நாழிகை, பின் இரு ஒரு நாழிகை, அதாவது நாற்பத்தி எட்டு நிமிடத்தில் ஈசல் பூச்சிகள் வரும் பட்சத்தில் மழை வருகிறது. இது இல்லாமல் அந்த நேரத்தில் தட்டான் தாழ பறந்தாலும் உயர பறந்தாலும் அடுத்து சில நாட்களில் மூடுபனி ஏற்படுவதை நாம் நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். இப்படி
வீட்டில் தூங்கி படுத்துக்கிறான்.
இன்றைய வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்ல முடியாத தகவல்களை சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னவே, அதாவது இந்த அறிவியல் வளர்ச்சி ஏற்படும் காலம் முன்ன முன்னவே அனைத்தையும் நம் மக்கள் அணிந்து அறிந்து வளர்ந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறியும் பொழுது சிறப்பிலும் சிறப்பாகவே தெரிகிறது. இன்று வந்த அறிவியல், மேலை நாட்டு கல்வி, இது இல்லாமல் நாகரிகம் என்ற போர்வையில் மூழ்கிக்கொண்டு தன்னை தானே மறைத்து கொண்டு வாழக்கூடிய அவல நிலை வந்ததால் இப்படிப்பட்ட அனைத்து வித்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போய்கொண்டே இருக்கிறது. இன்னும் நம்மை விட்டு அடுத்த தலைமுறை வரும் பொழுது இது ஒன்று இருக்கிறதா, இப்படி ஒன்று இருந்ததா என்று சொல்லுவதையே மறுக்கக்கூடிய மக்கள் வளர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள் என்பதை மறுக்க இயலாது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னை தொடர்பு கொள்ள அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.